அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதத்தோட முதல் நாள், சோபகிருது ஆண்டு முடிவடைந்து குரோதி ஆண்டுக்குள் நம்ம அனைவரும் காலடி எடுத்து வைக்கக்கூடிய முதல் நாள். அந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள், பின்பற்றக்கூடிய சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல வேளையாக இந்த வருடம் தமிழ் வருடப்பிறப்பு அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை வருவதால் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாம். இந்த விசேஷ நாட்கள் வருதுனாலே பெண்களுக்கு வேலைக்கு பஞ்சமே இருக்காது. அந்த விசேஷ நாளை விட அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு வார காலத்தில் அவங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறது, ஒட்டடை அடிக்கிறது, பாத்ரூம் எல்லாம் கழுவுறது, பாத்திரங்களெல்லாம் ஒழுங்கு பண்ணி வைக்கிறது, கிச்சனை வந்து சரி பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய வேலைகள், மிதியடிகளை வந்து வாஷ் பண்ணி போடுறது எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு வேலைகள் அவங்களுக்கு இருக்கும். அந்த விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா இன்னும் டபுள் மடங்கு வேலையாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சொல்லக்கூடிய குறிப்புகளை நீங்கள் வந்து சரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த விசேஷ நாட்களில் எந்தவித பதட்டமும் பரபரப்பும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக நிம்மதியாக நம்ம அந்த நாளை தெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வருவதன் மூலமாகவும் அந்த நாளை ரொம்ப மகிழ்ச்சியாக நம்மளால் கழிக்க முடியும். ஸோ நம்ம அன்றைய தினம் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் லைனாக சொல்கிறேன். சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் பட்சத்தில் மிக சந்தோஷம். தெரியாதவர்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போ வாங்க என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல் முக்கியமான விஷயம், அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சதும் பெண்கள் அவங்களுடைய உள்ளங்கையை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதை மாதிரி நீங்கள் பூமியில் முதல்ல உங்களுடைய வலது காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் இடது காலை வைங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதாவது காலையிலேருந்து நம்ம நைட்டு தூங்குற வரைக்கும் என்னென்னலாம் அன்றைய தினம் உங்களால் செய்ய முடியுதோ அத்தனை பாசிட்டிவான விஷயங்களையும் அன்றைய தினம் செய்யுங்க. ஏன்னா வருடத்தின் முதல் நாள் எப்படி இருக்குமோ அதே போல் தான் அந்த வருடம் முழுவதும் இருக்கும் அப்படின்னு சில பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம். அப்புறம் யாரெல்லாம் சித்திரை கனி காணுதல் பழக்கம் இருக்குது, சனிக்கிழமை இரவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை போயிட்டு பார்த்துட்டு உங்களுடைய முகம் அந்த கண்ணாடியில் நல்லா தெரிகிற மாதிரி பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பழங்கள், தானியங்கள், பணம், நகை அதெல்லாம் பார்த்துட்டு வந்து நீங்கள் வந்து குளிக்கலாங்க. சில பேர் வந்து குளிச்சுட்டு போயிட்டு பார்ப்பாங்க. சில பேர் வந்து காலையில் கண் விழிப்பதே கண்ணை மூடிட்டு போயிட்டு அந்த கண்ணாடியில் தான் பார்ப்பாங்க.
தலைஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் குளிக்கிற தண்ணீரில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர அன்றைய தினம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் கொஞ்சம் வேப்பிலையும் அந்த தண்ணீரில் போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வச்சிடுங்க. ஏன்னா இப்போ இந்த வெயில் காலத்தில் நிறைய நோய்கள் பரவிட்டுருக்கு. கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் விதவிதமான அம்மைகளோட பெயர்லாம் சொல்லி என் குழந்தைக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளே தற்காத்து கொள்வதற்காக தான் அந்த காலத்துலேருந்தே மருந்து குளியல் அப்படின்ட்டு இந்த சித்திரை 1ஆம் நாள் வந்து பண்ணாங்க. பட் ஆனால் அதற்கான மருந்துலாம் நம்ம போய் தேட முடியாதவங்க, தெரியாதவங்க இந்த சிம்பிளான இந்த 2 பொருளை மட்டும் போட்டு அன்றைய தினம் குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. குளிச்சுட்டு நீங்கள் பாரம்பரிய உடையில அன்னைக்கு இருங்க. நிறைய வளையல் கையில் போட்டுக்கிட்டு குங்குமம் வந்து உங்களுடைய வகுட்டில், மாங்கல்யத்தில், நெத்தியில் எல்லா இடத்துலையும் குங்குமத்தை வைங்க. கொஞ்சமாக பூக்கள் வச்சுட்டு உங்களுடைய வேலைகளை பார்ப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அடுத்ததாக உங்களுடைய நிலைவாசல்ல நல்ல அழகான ஒரு மாக்கோலம் போட்டு காவி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா காவியும் தீட்டி விடுங்க. அடுத்ததாக நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு இரவே உங்களுடைய கைகளில் மருதாணி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கோன் கிடையாதுங்க, நான் சொல்வது இலையை பறித்து அதை வந்து அரைச்சி நம்ம கைகளில் இட்டுக்கிட்டு நம்ம புது வருஷத்து அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் அந்த மருதாணி இட்ட கைகளோடு செய்யும் பட்சத்தில் நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அந்த மருதாணி இட்டுக்கிட்டு நம்ம என்ன பூஜை செய்தாலும் அந்த பூஜையோட பலன்கள் ஒரு மடங்குக்கு 2 மடங்காக நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கிச்சனை நீங்கள் முன்னாடி நாளே வந்து நல்லா சுத்தம் பண்ணி மாக்கோலம்லாம் போட்டு வச்சிருங்க. ஏன்னா நமக்கு அன்னைக்கு நேரம் பத்தாது அப்படிங்கிறதால முன்னாடி நாளே சில விஷயங்களை பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விளக்குகள்லாம் நம்ம முன்னாடி நாளே க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா ஞாயிற்றுக்கிழமை நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாக வேலை பார்க்கலாங்க. அடுத்த முக்கியமான விஷயம், அன்றைய தினம் நாம் அனைவரும் உடுத்தக்கூடிய ஆடையோட நிறம் என்னவாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற ஆடைகளை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் சரி, சின்ன பசங்களும் சரி, பெண்கள் எல்லோ கலரில் சாரியோ அல்லது சுடிதாரோ அணியலாம். அதை மாதிரி ஜென்ஸும் எல்லோ கலர் ஷேடில் இருக்கிற ஷர்ட்டு, சின்ன பசங்களும் எல்லோ கலரில் அணிவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மஞ்சள் நிறம் ரொம்ப மங்களகரமான நிறம். அதை மாதிரி அன்றைய தினம் சமையல் அப்படிங்கிறது அனைத்து அறுசுவைகளும் இருக்கிற மாதிரி நம்ம சமையலை செய்வது அப்படிங்கிறது நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் சமையலில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. பாகற்காய் பொதுவாக சமைக்க மாட்டாங்க, கசப்பாக இருந்தால் கூட வேப்பம்பூ ரசம் தான் அதற்கு பதில் வைப்பாங்க. அது மாதிரி மாங்காய் பச்சடி, துவர்ப்பு, இனிப்பு, காரம் இது எல்லாமே அறுசுவையும் பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் அன்றைய தினம் சமையல் செய்வது நல்லது. முன்னாடி நாளே தேவையான பதார்த்தங்களை வாங்கி வச்சுக்கிறதும் இன்னும் சுலபமாக்கும். அடுத்து முக்கியமான விஷயம், நம்ம அன்னைக்கு எவ்வளோதான் வந்து ஒன்றத்தை பார்த்து பார்த்து நம்ம எல்லா வேலைகளும் முடித்து வச்சுருந்தாலும் அந்த படைக்கிற நேரத்தில், அந்த பூஜை பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் திடீர்னு ஏதாவது ஒரு டென்ஷன் வந்துடும். ஏதாவது ஒரு பொருளை வைக்க மறந்துடுவோம். சில பேர் சொல்லணும்னா வெத்தலை பாக்க வைக்கவே மறந்துடுவாங்க, வெறும் வாழைப்பழம் மட்டும் வச்சுருப்பாங்க. சில பேர் அந்த பஞ்சபாத்திரம் நீர் விளாவுறது இருக்குது இல்லையா, அதை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. இதை மாதிரி முக்கியமான விஷயங்கள் எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம காலையிலேயே என்னென்னலாம் தேவையோ அதை வந்து பூஜை ரூமில் அந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சிடணும். நீங்கள் ஏதாவது புதுசாக நகைகளோ அல்லது புதிய வெள்ளி பொருள்களோ வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் இந்த சித்திரை 1 அன்று உங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வது நல்லது. நீங்கள் சமைச்ச சாப்பாடு மட்டும் இல்லாமல் கனிகள், என்னென்ன கனிகள்லாம் உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்து வைக்கலாம். முக்கனிகள் இருக்குந்தா வைக்கலாம். அதை மாதிரி தானியங்களில் 2-3 தானியங்கள், கல்லுப்பெல்லாம் ஒரு சின்ன சின்ன கிண்ணங்களில் போட்டு வைங்க. அதை மாதிரி வந்து பணம், சில்லற காசு இதெல்லாமும் நீங்கள் வந்து வைக்கலாம். வைப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் இதை விட எல்லாத்த விட முக்கியமான விஷயம், நம்முடைய முக்கிய சந்தோஷமே எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜை நாள் அன்னைக்கு வீட்டில் இருக்கிறவங்கள யாரையும் நம்ம நோகடிக்காமல் மனம் கோணாமல் அமைதியான முறையில் நம்ம பூஜை செய்தால் மட்டுமே அந்த நாள் வந்து நமக்கு மனதில் இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் பொறுமையை கடைபிடியுங்கள். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். அதை மாதிரி யாராவது வாக்குவாதம் செஞ்சாங்கன்னா கூட அந்த இடத்துல இருந்து நீங்கள் பொறுமையாக நகர்ந்துடுங்க, அமைதியாக இருங்க. அப்போ தான் பசங்களுக்கும் அந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.